ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பிய வாழ்க்கை துணையை உன் கையில் உன் அப்பா நான் சேர்க்கப் போகின்றேன். விரைவில் நிச்சயம் நான் சொல்லும் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் தங்கமே. நீயே எனக்கு ஆனந்த கண்ணீருடன் நன்றியும் கூறுவாய். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாமல் இரு. நீ ஒரு விஷயத்திற்காக பல நாட்களாக ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். இந்த விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று குழம்பிக் கொண்டு இருந்தாய். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கின்றாய். நான் இல்லை என்று ஒரு நாளும் கூறவே இல்லை தங்கமே. இருந்தாலும் அந்த விஷயம் உனக்கு மிகவும் முக்கியமானதாக இருப்பதால் என்னை தாண்டி அந்த விஷயம் உனக்கு நடக்குமா நடக்காதா என்று கேட்காதே. நிச்சயம் நடக்கும். கிடைக்குமா கிடைக்காதா என்று என் மேல் சந்தேகம் கொள்ளாதே. நிச்சயம் கிடைக்கும். உன் உறவே உன்னை தேடி வரும். அந்த உறவே உன்னிடம் வந்து நீ இல்லாமல் நான் இல்லை என்று கூறும் அளவிற்கு அவருடைய மனம் இப்பொழுது மாறிவிட்டது. என்மேல் ஆணை குழந்தையே, அந்த உறவு உன்னிடம் வரும்பொழுது உனக்கு அனைத்து கஷ்டங்களும் விலகும். அந்த உறவை உன் கைகளில் நான் ஒப்படைத்து விட்டுதான் என் வேலையை நான் பார்ப்பேன். நீ விரும்பிய நேசித்த ஒரு உறவு உன்னுடைய கைகளில் வந்து சேருமாறு உன் அப்பன் நான் முடிவு எடுத்து விட்டேன். அந்த முடிவு உனக்கு சாதகமாகவே அமையும். உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இனிமேல் நல்லது மட்டுமே நடக்கத் தொடங்கும். நான் இருக்கின்றேன், எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னரே வரும். தன்னம்பிக்கையோடு காத்திரு. நீ விரும்பிய உன்னுடைய துணையை உன்னுடைய கையில் நான் ஒப்படைத்தே தீருவேன். ஒரு முறை முயற்சி செய்ய எல்லோராலும் முடியும். ஆனாலும் ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்ய ஒரு சிலரால் மட்டுமே முடியும் தங்கமே. அந்த ஒரு சிலரில் ஒருவனாய் நீயும் இரு. அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிக்க முடியும். நிச்சயம் ஜெயிப்பாய். நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.